பல வீடியோகளிலும் நான் கூறியிருந்தது, ஈரானின் மிசைல்கள் அனைத்தும் முடிந்துவிட்டன. இஸ்ரேல் ஈரானை தாக்கிய போது ஈரானின் மிசைல்கள் அனைத்தும் முடிந்துவிட்டன. அவர்கள் சேமித்து வைத்திருந்த மிசைலின் கச்சா எரிபொருளான சோடியம் பெர்குளோரேட் முழுமையாக முடிந்துவிட்டது. ஏனெனில் அதையும் தாக்கி அழித்துவிட்டனர். அதேபோல மிசைலில் பயன்படுத்த வேண்டிய இன்ஜின்களும் அழிக்கப்பட்டன. ஏறக்குறைய இரண்டரை மணி நேரத்தில் அவர்கள் கையில் எந்த மிசைல் பொருட்களும் இல்லாமல் போனது. இஸ்ரேல் தாக்குதலில் அனைத்தும் அழிந்துவிட்டன. வெஸ்டர்ன் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிகளை மேற்கோள் காட்டி சில பத்திரிகைகள் ஒரு புதிய தகவலை புகார் அளிக்கின்றன. ஈரான் சீனாவின் கையிலிருந்து சோடியம் பெர்குளோரேட்டை வாங்குகிறது. சோடியம் பெர்குளோரேட்டை இரசாயன செயல்முறையால் அமோனியம் பெர்குளோரேட்டாக மாற்றி மிசைல்களில் பயன்படுத்துகின்றனர். நேரடியாக அமோனியம் பெர்குளோரேட்டை வழங்குவது சீனாவுக்கு பிரச்சினை என்பதால் அதற்கான காரணம் சொல்லவே அவர்கள் சோடியம் பெர்குளோரேட்டை வழங்குகின்றனர். அமோனியம் பெர்குளோரேட்டை உருவாக்க ஆயிரம் டன் சோடியம் பெர்குளோரேட்டை சீனாவில் இருந்து வருகிறது. இரண்டு கப்பல்களில் அது சீனாவில் இருந்து புறப்பட்டதாக தகவல்கள் வருகின்றன. கப்பல்களின் விவரங்கள் வெளிவந்துள்ளன. இந்த இரண்டு கப்பல்களும் இந்த ஷிப்பிங் நிறுவனங்களும் அமெரிக்கா முன்பு தடை விதித்தவையே. இப்போது உருவாக வேண்டிய வளர்ச்சி, அமெரிக்காவும் சீனாவும் பெரிய வர்த்தகத்தில் உள்ளன. அதனால் இந்த கப்பல்களை சீனா திரும்ப அழைக்கலாம். ஏனெனில் அமெரிக்காவில் ட்ரம்ப் அதிகாரத்தில் உள்ளார். இதை இஸ்ரேலி மீடியாவும் புகார் அளிக்கின்றன. அதாவது மீண்டும் நான் கூறுகிறேன், இப்போது ஈரானை எந்த சிறிய நாடும் தாக்க முடியும். ஏனெனில் அவர்கள் கையில் உள்ள அனைத்து ஆயுதங்களும், அதாவது மிசைல் அல்லது குண்டு அனைத்தும் இரண்டரை மணி நேரத்தில் இஸ்ரேலின் ஜெட் ஃபைட்டர் விமானங்கள் குண்டு வீசி அழித்துவிட்டன. இப்போது வாங்கியுள்ள பொருட்கள் ஏறக்குறைய ஏழாயிரத்தி ஐம்பது குறுகிய தூர மிசைல்களுக்கு, அதாவது நூற்றி ஐம்பது இருநூறு கிலோமீட்டர் செல்லும் மிசைல்களுக்கு பயன்படுத்தக்கூடிய எரிபொருள்கள் வாங்கியுள்ளனர். இந்த குறுகிய மற்றும் நீண்ட தூர மிசைல்களுக்கு தேவையான வேறு இரசாயனங்கள் கிடைக்கவில்லை. ஏனெனில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, பல ஆண்டுகளாக ஈரான் உருவாக்கியவையே இவை. மேலும் அவர்கள் பல மிசைல்களை எஸ்புடில் கொடுத்தனர், பலவற்றை ஹமாஸுக்கு கொடுத்தனர், அவர்கள் பயன்படுத்தினர். பின்னர் ஹூத்திகளுக்கு கொடுத்தனர், அவர்கள் பயன்படுத்தினர். எத்தனையோ பில்லியன்களின் பெரிய இழப்பு ஈரானுக்கு ஏற்பட்டது. ஈரானின் இஸ்லாமிக் ரிபப்ளிகன் ஆர்மியின் கையில் ஆயுதங்களும் மிசைல்களும் எதுவும் இல்லாமல் போனது. அப்போது எப்படி தப்பிக்கின்றனர்? அதற்காகவே சீனாவிடம் அணுகி இதே போல இரண்டு கப்பல்களில் ஏறக்குறைய ஆயிரம் டன் வரையிலான இந்த இரசாயனத்தை ஏற்றினர். ஆனால் இப்போது இது பெரிய செய்தியாகியுள்ளது. ட்ரம்ப் அதிகாரத்தில் உள்ளார். இஸ்ரேல் என்ற நாடு இதை நன்கு கண்காணிக்கிறது.
சைனா என்ன செய்யும், எந்த விதத்தில் ஈரானுக்கு உதவப் போகிறது என்பது புரிய வேண்டும். இதே பொருளுடன் இதே கோரிக்கையுடன் அவர்கள் ரஷ்யாவை அணுகினர். ரஷ்யா அதை நிராகரித்தது. காரணம், ட்ரம்ப் வருவதற்கான பயம். பின்னர் சைனாவுடன் ஒரு ஒப்பந்தம் செய்தது. ஏனெனில் அதிக எண்ணெய் வாங்கும் நாடு சைனா. மிக குறைந்த விலைக்கு சைனாவுடன் ஒப்பந்தம் செய்தனர். நேரடியாக தடை விதித்திருந்தாலும் சைனா அதை வழங்கும் போது அமெரிக்கா சைனா வர்த்தகத்தை பாதிக்கும். இந்த இரண்டு நிறுவனங்களுக்கும் மட்டுமல்ல, அவர்கள் கப்பலில் ஏற்றிய பொருளில் கப்பலின் பெயர் உள்ளிட்ட விவரங்கள் வெளிவந்துள்ளது. எந்த கப்பல் எந்த துறைமுகத்தில் ஏற்றப்படுகிறது என்பதற்கான முழு விவரமும் வரைபடம் உட்பட பல பத்திரிகைகளில் வெஸ்டர்ன் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிகள் மேற்கோள் காட்டி பதிவு செய்துள்ளது. முதலில் புரிய வேண்டியது, ஈரான் என்ற நாடு இராணுவ ரீதியாக ஒரு பெரிய பூஜ்யமாக மாறிவிட்டது. அந்த நாட்டை காப்பாற்ற நூற்றி ஐம்பது எழுநூறு கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்கும் மிசைல்களுக்கான முக்கிய எரிபொருள் இது. அதாவது சோடியம் பெர்குளோரேட்டை இரசாயன மாற்றத்தின் மூலம் அமோனியம் பெர்குளோரேட் ஆக மாற்றி நல்ல எக்ஸ்ப்ளோசிவ் ஆக மாற்றுவர். இது திணிவூட்டலுக்கான எரிபொருள். அதாவது குறைந்த அளவிலே போதுமானது மிசைலில் பயன்படுத்த. ஏனெனில் நல்ல செயல்திறனை காட்சிப்படுத்தும் என்று கூறப்படுகிறது. புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஈரான் என்ற நாடு பூஜ்ஜியமாக மாறியுள்ளது. ஏனெனில் அவர்களின் கையில் எதுவும் இல்லாமல் போனது. யாரும் எளிதாக தாக்கக்கூடிய நிலையாக மாறியது. அடுத்த சிரியாவாக இருக்கட்டும், லெபனானாக இருக்கட்டும், நாளை தாக்கினால் அவர்கள் பாதுகாப்பை நிலைநிறுத்தக்கூடிய பொருட்கள் இல்லாமல் போனது. இந்த நிலைமையில தான் அவர்கள் அமைச்சரவை முடிவு செய்தது, குறைந்தது நூற்றி ஐம்பது இருநூறு கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்கும் மிசைல்களுக்கான திணிவூட்டலுக்கான எரிபொருள் அவர்கள் தேவை. புரியுங்கள், ஈரான் பல நாடுகளில் உதவியை தேடி வருகிறது. ஒரு நாடும் உதவ ருசிக்கவில்லை. காரணம், ஜனாதிபதி ட்ரம்ப் அங்கே இருக்கிறார். அவருக்கு இஸ்ரேலுடனான தொடர்பும் நெருக்கமும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அவர்கள் அமெரிக்காவின் முன்னிலையில் சென்று சரணடைந்தனர். அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராக உள்ளனர் அமெரிக்கா கூறுவதைப் போல். அதற்காகவே அமெரிக்க ஜனாதிபதியும் புதிய ட்ரம்ப் நிர்வாகமும் அதை கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் கூறியது முழுமையாக ஈரான் அணு திட்டத்தை அழிக்க வேண்டும் என்பதே. அதை அமெரிக்க ஆய்வாளர்கள், அதாவது மூன்றாவது பங்கு ஆய்வாளர்கள் அல்ல, அமெரிக்க ஆய்வாளர்கள் தான் ஆய்வு செய்ய வேண்டும். பழையபடி ஜெர்மனி அல்லது பிரான்ஸ் அல்ல, அவர்கள்தான் ஆய்வு செய்ய வேண்டும். அவர்கள் நம்பினால் மட்டுமே ஈரானின் அணு திட்டங்கள் அமெரிக்கா தாக்காமல் இருக்கும். மிகவும் கடுமையான ஆலோசனைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஒரு சூழ்நிலையில் புரிந்து கொள்ள வேண்டியது, ஈரான் பொருளாதார ரீதியாகவும் வேலையில்லாமை அதிகமாக இருக்கும் சூழலில் ஒரு மிசைல் உருவாக்க சைனாவின் உதவி தேடுகிறது.
சைனாவும் இதில் ஒரு பங்கு உள்ளது என்ற சந்தேகம் உள்ளது. ட்ரம்ப் அதையும் மிகவும் தீவிரமாக நோக்கி பார்க்கிறார்.